நாற்பத்தி ஏழாவது திருப்பாடல். முருகனை பார்த்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியாய் இருக்கும். தரிசன இன்பம் என்று பேசுகிறார்கள். அதைவிட இன்பம் வேற ஒன்றும் கிடையாது. அவன் எப்படி காட்சி கொடுப்பான்? அதை பாடக்கூடிய அருமையான பாடல் இந்த பாடல். பக்தி திருமுகம் ஆறும் தெரியும். தேவர்கள் திருப்பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுத்தார்கள். அருணகிரிநாத சுவாமி பரமானந்த கடலை கடைந்து முருகன் என்ற அமிர்தத்தை எடுத்தார். அதை சொல்றார். பத்தி திருமுகம் மாறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். செயல் மாண்டடங்க புத்தி கமலத் துருகிப் பெருகி புவனமெற்றி தத்திக்கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம் கிடைச்சது. அந்த ஆனந்த கடலிலே முருகன்கிற அமிர்தத்தை கண்டெடுத்தேன். அந்த ஆனந்த கடல் எப்படி தெரியுமா? அதுக்குள்ள விழுந்த உடனே என் செயல்கள் மாண்டு போய்விட்டன. என்னுடைய அறிவாகிற தாமரை கரைந்து போயிற்று. மனம் பெருகியது. எல்லா உலகங்களையும் தாண்டி தாவி கரை மீது புரளக்கூடிய அந்த ஆனந்த கடலிலே நான் படிந்தேன். செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனமெற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகர.